வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாடிப்பட்டியில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக சூரிய உலர்த்தி மற்றும் தேங்காய் மட்டை உரிக்கும் கருவி பற்றிய செயல் விளக்கம். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாளை இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணிக்கு வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக சூரிய உலர்த்தி மற்றும் தேங்காய் மட்டை உரிக்கும் கருவி பற்றிய செயல் விளக்கம் அளிக்க உள்ளனர். அதுசமயம் தென்னை விவசாயிகள், கொப்பரை உற்பத்தியாளர்கள், தேங்காய் வியாபாரிகள் தவறாமல் கலந்து கொண்டு பயனடையுமாறு மதுரை விற்பனை குழு சார்பாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ரெண்டு மூணு என்ற எண்ணிலும், கண்காணிப்பாளர் திரு வெங்கடேஷ் அவர்களை ஒன்பது ஒன்பது நான்கு ரெண்டு எட்டு ஏழு ஆறு ரெண்டு ஐந்து ஆறு என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். இச்செய்தியினை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தகவ மேலும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.